வணக்கம் நண்பர்களே, இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நமது கவர நாயுடு இன சொந்தங்களுக்குண்டான திருமண சேவையை நாங்கள் எங்களது குடும்பம் செய்து வருகின்றோம். இதில் பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன், மறைமுக கட்டணம் ஏதுமே கிடையாது. இது இனத்திற்கு உண்டான சேவை. ஒரு ஜாதகம் ரூபாய் எழுபது வீதம் பத்து ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உட்பட்ட வரன்களை மட்டும் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்று உங்களது திருமணத்தை நீங்களே நேரடியாக பெண் வீட்டாரிடம் பேசி முடித்து கொள்ளலாம். அதே போல பெண்களுக்கு எவ்விதமான கட்டணம் கிடையாது, முற்றிலும் இலவசம். உங்கள் உங்களுக்கு ஏற்ற வரன்களை, உங்களுக்கு தகுதியான வரன்களை நீங்கள்